ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். இவர் நம்ம சண்முகல் சார் வந்து பேசுகிறப்பே சொன்னார். அதுக்கு முன்னாடி நாராயணன் நரநாராயணன் சார் சொன்னார், என்ன பேசணும்னு நான் இன்னும் பிளான் பண்ணேன்னு சொன்னார். ஆனால் உண்மையிலே இன்றைக்கி அவர் பேசுனது அவர் பேசின பேச்சு இல்லை. ஏறக்குறைய நான் ஒரு இருபத்தஞ்சி வருடமாக அவரோட அனைத்து மேடைகளும் கலந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அவர் பேசுனது அவர் பேச்சு கிடையாது. ஆனால் நம்மகிட்ட இறைவனே வந்து நாராயணனே இறங்கி வந்து பேசின மாதிரி நமக்கு அந்த விஷயங்கள் தெரியணுன்ற மாதிரி கிடச்சிருக்கு. அந்த வகையில் அவருக்கு என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையில் இருந்த கூட்டம் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கோம். ஆனால் இதுக்கு மேலே உங்களை தொந்தரவுப்படுத்துறது சரியில்லைன்றனால தான் நான் வந்து ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ப்ரொஜெக்டர்லாம் கொண்டு வந்திருக்கேன். சரியா, என்னோடய சாஃப்ட்வேரை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கலாம்னு பார்த்தேன். உங்களை தொந்தரவுப்படுத்த விரும்பலை, அடுத்ததில் பா பார்த்துக்குருவோம். அதாவது காலையிலேருந்து வகுப்பு ஒரு தொடர் ஒரு தொகுத்து சொல்கிறதா இருந்தால், காலையில் நண்பர் ஒருத்தர் வந்து ஜோதிடம் சம்மந்தமாக பேசினார். அதுக்கு அடுத்து நம்ம நாகராஜன் சார், கண்ணாடி மலை நாகராஜன் சார் வந்து கேபி அஸ்ட்ராலஜியை பற்றி ஒரு லேசாக தொட்டு காமிச்சார் தொட்டு காமிச்சார். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வேலுச்சாமி சார் வந்து நாடிக்குள்ளே போனார். அதுக்கடுத்து நம்ம கலைப்பிரியன் பேசினார். அவர் வந்து கேஇ அஸ்ட்ராலஜி பேசினார். அதுக்கெல்லாம் உச்சகட்டமாக இவருடைய நம்ம நரநாராயணன் வந்து நம்மளை வந்து அந்த வேத காலத்துக்கே கூட்டு போயிட்டாருன்னா அது உண்மையிலே மிகையல்ல. இவர் சொன்ன விஷயங்களை பூரா தொகுத்து யாரோ ஒரு கேட்டார், புக்கு கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி புக்கு வருதா என்னன்னு தெரியலை. சென்னையில் அலையன்ஸ் பப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. சென்னையில் அலையன்ஸ் பப்ளிகேஷனில் alliance A L L I A N C E alliance பப்ளிகேஷனில் வேதம் வணங்கும் தெய்வங்கள், வேதம் வணங்கும் தெய்வங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து வேதகால தெய்வங்கள், அதில் இன்றைக்கும் பல தெய்வங்கள் இருக்குங்க, இரு நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். கிடச்சிச்சின்னா எனக்கு கூட ஒன்று வாங்கி கொடுங்க. என்கிட்ட என்கிட்ட இருந்ததை யாரோ சுட்டுட்டாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், கிடைக்கல. நெட்டுலேயும் கிடைக்கல. விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நான் வாங்குறப்பே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், நாற்பத்தஞ்சு ரூபா தான். இன்றைக்கி நம்ம நூறுரூவா போட்டாங்கன்னா அந்த குவாலிட்டி பேப்பரில் போட்டுருந்தா நல்லா இருக்கும். பேப்பர் கொஞ்சம் அலையன்ஸ் தமிழ்லேயே சொல்கிறேன், தமிழ்லேயே சொல்கிறேன். ஆ இல்லு லா யா இன்னு இஸ்ஸு. சரியா? அடுத்து இங்கிலீஷில் சொல்கிறேன். A double L I A N C E alliance. அடுத்தபடியாக சார் வந்து இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி சொன்னார். ஒரு அருமையான விஷயம். யார் செய்கிறாங்களோ இல்லையோ நம்ம செஞ்சு பார்ப்போம். மாதத்துக்கு ஒரு நாள் சும்மா ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெயை மட்டும் எடுத்து உடம்பு பூரா முதல் தேய்ச்சி ஆரம்பிங்க. சரிங்களா? உடம்பு பூரா நல்லா தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிங்க. தேய்ச்சிட்டு நல்லபடியாக சீவக்காய் பொடி போட்டு குளிக்கணும். குளித்ததுக்கு பின்னாடி வந்து தலை தோட்டிட்டு உட்காந்த உடனே அப்படியே சொக்கு தட்டும். சரியா? ஆனால் தூங்கிடக்கூடாது. அதுதான் ரொம்ப, அதைத்தான் சொல்கிறேன், அதுதான் அதுதான் மெயின். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த த தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்றது உடம்புக்கான குளியல் அல்ல, நம்மளுடைய உயிருக்கான குளியல்னு வே சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க, ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? மதியம் நம்ம வந்து தூங்கக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக அன்றைய இரவில் தாம்பத்தியம் வைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா கேட்ட உடனே எல்லாம் செஞ்சிருவாங்க, உடனே தூக்கம் வரும், தூங்கிடுவாங்க. அதுக்காக சொல்ல வர்றேன். அடுத்தபடியாக அந்த தூ தூங்குறதை பற்றி ஸ்ரீ ரங்கநாதர் சயன கோலத்தில் இருக்கிறார் இல்லைங்களா? அவர் எப்படி படுத்திருக்கிறாரு? ஆ இடது கையை வச்சு படுத்திருக்கிறாரா, வலது கையை வச்சு படுத்திருக்கிறாரா? ஆ பார்த்தீங்களா? தப்பாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. ஆ அது அப்புறம் ஏன் மாற்றி சொன்னீங்க இல்லையா? வலது கை. இடது கை ப இடது கை பக்கம் நம்ம திரும்பி படுத்தோம்னா நல்லா உறக்கம் வரும். சரியா? இதே இது நீங்கள் ஏதாவது சிந்தனை பண்ணி சொன்னாரா இல்லையா, அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து விடை கிடைக்கும்னு சொன்னாரா இல்லையா, வலது பக்கம் திரும்பி அவர் மாதிரியே தலைக்கு வச்சு கை வச்சு படுத்து பாருங்க. சரியா? உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை தெளிவு கிடைச்சிரும், பிரச்சனைக்கு விடிவு கிடைச்சிரும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகள்கிட்ட சொல்லுங்கள், நைட் படுக்கிறப்ப படித்து முடித்த உடனே வலது கை பக்கம் திரும்பி படுக்க சொல்லுங்கள். படுத்துக்கிட்டு அந்த ஒரு மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் படித்ததெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சொல்லி கொடுத்த அந்த ஒரு அரை மணி நேரம் சொல்லி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், படுத்துக்கிட்டே கூட நீங்கள் கேட்க, இன்றைக்கி என்ன தாத்தா அப்பா சொல்லி கொடுத்தேன், தாத்தா சொல்லி கொடுத்தேன்னு இந்த பக்கம் அந்த பாப்பா சோத்து கையும் வச்சுக்கோங்க, சோத்து கை பக்கம் தலையை வச்சு படுக்கணும், நம்ம பேசணும். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. சிந்தனைக்கு விருந்தான பக்கம் எது வேணும்னா வலது கை பக்கம் படுத்துக்கிட்டு நம்ம சிந்திக்கிறப்ப படித்ததெல்லாம் அப்படியே மனசில் பதியும்.
இப்போ நம்ம அடுத்த அடுத்த ஒரு கருத்து, நம்ம வந்து வீட்டுக்காரம்மான்னு சொல்கிறோம் இல்லையா, என்னோட மிஸ்ஸஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, வேற எப்படி சொல்கிறோம்? ஆ, இல்லாள். ஆ, ஆனால் பிராமின்ஸ் எப்படி சொல்கிறாங்க?
ஆத்துக்காரன்.
ஏன் ஆத்துக்காரங்கன்னு சொல்கிறாங்க? யாராவது சொல்லுங்க பாப்போம்.
அகத்து அகத்துக்காரன் அகத்துக்காரன் அகம் அகத்துக்காரங்கிறது ஆத்துக்காரன்.
ஆ, அகத்துக்காரர். ஆ, அகம் அகம் ஆ ஆத்து. ஆ ம் எனக்கு கிடைச்ச ஒரு சிந்தனை, எனக்குள்ள இந்த வாரத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு சிந்தனை, ஜாதக ரீதியாக மேசத்துலேருந்து நாலாவது வீடு கடகம், நாலாவது ராசி கடகம். அது வந்து அதுக்குள்ளே இருக்கிற நாலாம் வீட்டு காரகம் வீடு. அப்போ என்னுடைய ஆத்துக்காரன்னு சொன்னால் என்னுடைய வீட்டுக்காரன்னு அர்த்தம், சரியா? அதே மாதிரி என்னோட ஆத்துக்காரின்னு சொன்னோம்னா என்னோட வீட்டுக்காரி. அதனால் அந்த, ஏன்னா நாலாம் இடம் கடகராசி, கடகராசின்றது உங்களுக்கு ஓடுகின்ற நதி ஆறு இல்லையா? அதனால தான் அதுக்கு ஆத்துக்காரர் ஆத்துக்காரின்னு வச்சிருக்கிறான்னு எனக்குள்ளே கிடைச்ச ஒரு விஷயத்தை நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தபடியாக அது அதாவது சார் பேசுகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் பேசலை, ஒன்றுமே ப்ரிப்பரேஷன் இல்லாமல் வந்திருக்கேன்னு சொல்லி பேசுனது அவர் பேசலை. வேத காலத்தில் ஆரம்பித்து கடைசியில் உங்களுக்கு நமக்கு ஒரு நமக்கு கிடைக்கணும்னு அந்த பிராப்தம் இருக்க போய் கிடைச்சிருக்கு. இன்னும் அவர் பேசுறதுக்கு தயாராக இருந்து இரு இருப்பார்னு வச்சுங்களேன். ஆனால் வேர்த்துருச்சு அவருக்கு, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா பேசியிருப்பார். ஆனால் நம்ம கொடுத்து வச்ச ஆளுங்க, அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். அதாவது அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அனைத்து விரதங்களும் இன்னைக்கு சொன்னோமா இல்லையா, வியாழக்கிழமையும் என்ன திதி வரணும்னு சொல்லியிருக்கிறாரு, ஏகாதசி திதியில. அது வியாழக்கிழமையும் ஏகாதசி திதியும் வரணும் இருக்கிறார். அப்போ வியாழக்கிழமை ஏகாதசி திதியும்னா அது ஒரு வானியல் ரீதியான விஷயம் தானே, வானியல் ரீதியான விஷயம் தானே. பூமி சுற்றி சூரியன் அகழுதுன்னா சூரியன் அகந்து போக போக கிழமை மாறிக்கிட்டே இருக்கு. ஏகாதசின்னு வர்றப்ப யார் யார் வரணும்? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு இடைவெளி கோணம் வரணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட அந்த கோண அளவு நம்ம மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது நம்ம இந்து சாஸ்திரத்தில் மட்டும்தான் இருக்குது, உலக அளவில் வேறு எந்த சாஸ்திரத்துலையும் கிடையாது. இது எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புனித வெள்ளி, இந்து மதத்தில் புனித வெள்ளின்னு இருக்குது. வேறு ஏதாவது முக்கியமான கிழமைக்கு இல்லை. ஆனால் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து முஸ்லீம்ல வந்து கொஞ்சம் இருக்குது. எனக்கு அவங்க வாங்க ஓதுறது எல்லாத்துலேயுமே ஒரு டைமிங்க்கு தான் செய்வாங்க. அதனால் நம்ம இந்து மதம்ன்றது முழுக்க முழுக்க வானியல் சார்ந்த விஷயம். அதை நம்மளும் அவங்களோட அப்படியே காப்பி அடித்து நம்மளும் கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நம்மளும் இன்னும் கொஞ்சம் அதிக நாளைக்கு நீடூடி வாழ முடியும், மன தைரியத்தோடு இருக்க முடியும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து அந்த புத்தகத்து பேர் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னும் நிறையா பேசினா அதான் ஒரு மணி நேரம் அந்த கிளாஸ் எடுக்கலாம்னு நினச்சேன், ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்த வாரம் அடுத்த வ வகுப்பில் நம்ம ச- அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நம்ம ரொம்ப மகிழ்ச்சி வருவோம். வாழ்க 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 வாழ்க.